லான்ச்சிங் ஆர் பிவிஆர் சினிமாஸ் இன்னைக்கு ஈவினிங்னா நாளைக்குலேருந்து அவங்க லைவ் போறாங்க ஸோ திஸ் மால் இஸ் அபவுட் நேபர்ஹுட் மால் இஸ் அபவுட் ஒன் பாயிண்ட் ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுங்க இஸ் அபவுட் சிக்ஸ் ஃபிளோர்ஸ் இருக்கு டூ ஃபுளோர்ஸ் ஆஃப் கே பாக்கிங் டூ ஃபுளோர்ஸ் ஆஃப் ரீட்டில் ஸ்பேஸ் அதுல வந்து கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இருக்குங்க டூ ஃபிளோஸ் வந்து பிவிஆர் ஸோ இந்த இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா விண்ட்டு டு கிவ் இம்பார்டன்ஸ் டூ கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸுங்க ஸோ கேம்ஸ் ஆக்டிவிட்டீஸ்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்டர் இந்த மால் இன்ட்ரடியூஸ் பண்றது போர்ட் கேம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ஸோ வி ஹேவ் அவங்களோட அசோசியேட் பண்ணிருக்க போர்ட் கேம்ஸ் அப்னு சொல்லிட்டு அவங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் டு ஃபோர் ஹண்ட்ரட் போர்ட் கேம்ஸ் இருக்குங்க பழைய ஓல்டு அவங்க பழைய கிராமத்தை விளையாட்டு எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க பல்லாங்குழியிலேருந்து எல்லாமே உட்காந்து விளையாடுற மாதிரி தான் எதுவுமே மிஷின் ஓரியன்ட் கிடையாது எல்லாமே போர்ட் கேம்ஸ் தான் அது போக வி ஹேவ் வி கேம்ஸ் ஆல்சோ விஆர் கேம்ஸ் அப்புறம் சின்ன குழந்தைங்க வந்து விளாடுறதுக்கு அவங்களுக்கு ஃபன் ஆக்டிவிட்டி கேம்ஸ் ஃபுட் கோர்ட் வந்து வி ஹவ் அபவுட் நைன் கவுண்டர்ஸ் இண்டிவிஜுவல் டைனிங் வந்து ஃபோர் ஃபைர் இண்டிவிஜுவல் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குங்க அது ஷார்ட்லி வே ஓப்பனிங் இப்போ நெக்ஸ்ட் குள்ள பிஃபோர் வேட்டேன் எண் ஆல்மோஸ்ட் இந்த ஃபுட் கோர்ட்டு போட் கேம்ஸு ரெண்டு ஃபன் ஆக்டிவிட்டி கிட்ஸ் கேலரி அண்ட் ஃபன் கேலரி எல்லாமே ஓப்பன் பண்ணிடுவாங்க ஸோ திஸ் பேசிக்லி வாண்டட் டு கான்சன்ட்ரேட் ஆன் கேம்ஸ் ரீட்டியல் ஆக்டிவிட்டி ஸோ இது வந்து இட்ஸ் அ நேபர்வுட் மால் இது வந்து என்ன ஆன்டிசிபேட் பண்ணோன்னா பக்கத்தில் இருக்க நேபர் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே நேபர்ஹுட்டு யூனிவர்சிட்டிஸ் இருக்கு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்கு உங்களுக்கு ஜிசிடி இருக்கு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி பாரதியார் யூனிவர்சிட்டி இருக்கு அண்ட் அவிநேஷ்லம் காலேஜ் இருக்கு ஸோ இதை கேட் பண்ணி விட்டு டு கிவ் அ நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் டு ஆல் த காலேஜ் கோயிங் அஸ் வெல் அஸ் ஹவுஸ் ஹோல்ட் லேடிஸ் அஸ் வெல் அஸ் ஆல் இது வந்து ஃபன் எல்லாருக்குமே கவர் ஆகிற மாதிரி கிட்ஸ் எல்லாருக்குமே கவர் ஆகிற மாதிரி ஒரு நே நேபர்ஹுட் மாலா வி வாண்ட் டு ப்ரொமோட்டுங்க ஸோ தட்ஸ் த ஐடியா பிஹைண்ட் திஸ் மால் ஸோ வி ஹாப்பி டு லான்ச் டுடே ஈவினிங் வித் லான்ச் ஆஃப் பிவிஆர் சினிமா ஸோ நைன்டி ஃபோர் சீட்ஸுங்க ஸோ அவங்க வந்து ஒரு தியேட்டர் மட்டும் செவன் பாயிண்ட் ஃபோர் டால்பி அட்மாஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க ஒரு ஒண்டர்ஃபுல் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் ஆல் தி மூவி கோவர்ஸாக இருக்கும் அதே மாதிரி கிட்ஸுக்கும் இது ஒரு என்டயர் ஃபேமிலி அவங்க என்ஜாய் பண்ணிட்டு போறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸாக இருக்குங்க ரெவென்யூ ஷேரிங் இருக்கு ரெண்டுமே இருக்கு ஸோ அவங்க வந்து கார்டன் ஃபார் போங்க ரெண்டல் ஆல்சோ போயிருக்கோம் ரெண்டல் தான் பேர் மினிமம் ரெண்டல் வித் ரெவன்யூ ஷேரிங் சோ தட் அவங்களுக்கு பேர் மினிமம் ரெவன்யூ காஸ்ட் ஷேர் பண்ணிட்டு அவங்க அவங்களுக்கு ரெவன்யூ ஷேர்ல என்ன வருதோ எங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்கோம் ஸோ அவங்களுக்கு ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர் ரெண்டு பேசிக்கா வச்சுட்டு இது அவங்களுக்கு தேவர் ஆல்சோ அசோசியேட் பிகாஸ் இது வந்து ஒரு லாங் வெயிட்டிங் இது வந்து ஒரு நாட் ஒன் ஆர் டூ இயர்ஸ் பிளானிங் பிளானிங் அசோசியேட் வித் ஃபார் லாங் டைம் வர்றதுக்கு ஸோ அது நல்லா கேம்ஸ் எல்லாம் இப்போ உங்களுக்கு பேசிக் அந்த கார்டு வந்து ஒன் பிப்டி ருபீஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க அதுக்கப்புறம் டாப் அப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ்ல டாப் அப் இருக்குங்க அதுல வந்து அவங்க எவ்வளோ நேரம் போர்ட் கேம்ஸ் வந்து அவங்க ஆலி பேசிஸ்ல டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் பேக்கேஜும் எடுத்துக்கலாம் ஆல்மோஸ்ட் அவங்க என்டர் டேவும் வச்சிருக்காங்க பிகாஸ் அவங்களும் என்ன காம்ப்ளிமெண்ட் அவங்களும் என்ன பண்றாங்கன்னா அவங்களும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட் கொடுக்குறாங்க ஸோ ஒரு ஆக்டிவிட்டி எந்த ஒரு ஃபேமிலியா என்டையரா உட்காந்துட்டு சில பேர் ஈவன் மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க ஒரு சண்டே ஈவினிங் பிகாஸ் இத்தனை ஆக்டிவிட்டிஸ் இத்தனை போர்ட் கேம்ஸ் தான் அவங்களுக்கு தெரியறதுக்கு பப்ளிக்கு நாலேஜுக்கு வருது ஏன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் போர்ட் கேம்ஸ் இருக்குது சில்ட்ரனுக்கே தெரியாது ஸோ அதுல மேபி ஒரு சில பிடிச்ச கேம் வேணா வெளியில வாங்கிக்கலாம் அவங்க அதுவேஸ் இங்கேயே வந்துட்டு டோட்டலா மார்னிங் டு ஈவினிங் விளாட்றது விளையாண்டுட்டு டே ஒரு கேம் ரெண்டு கேம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வாங்கினா இட் பிகம் எக்ஸ்பென்சிவ்ங்க அவங்கனால ஓன் பண்றதோட இங்கே வந்து டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் கேம்ஸ் விளையாண்டு போறதுல அவங்களுக்கு வந்து காஸ்ட் அவங்க ரொம்ப ஆர்லி பேசிஸ்ல ரொம்ப கம்மியா வச்சிருக்காங்க அதனால